Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பண பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதம் மாறுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம், இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னு சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாசத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கு. இந்த மாசத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாசத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாசத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்குடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாசம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனை யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் வந்து தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. இது வந்து சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும். பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. பதினஞ்சாம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு. அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்லுவா. திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பா. அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பா. இதெல்லாம் வந்து வழக்கம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசத்தில் பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அதை தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவா, ஆனால் கல்யாணம் பண்ணுறது இல்லை. சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். இந்த மாதம் மார்கழி மாதத்தில் பார்த்தாலேயானால் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதத்தில் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வர்றது பெரிய விசேஷம். சம சப்தமத்தில் வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இருபத்தி ஏழு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வர்றதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராசிநாதனையும் பார்க்குறார் குரு பகவான். குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்க்குறார், பெரிய ஏற்றம். பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், திருமணம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே வந்து இந்த இந்த மாசத்து பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நாலு கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தோம்னா ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, சனி பகவான் மார்கழி நாலாம் தேதி, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது பெரிய ஏற்றம். அஷ்டம சனியிலிருந்து விடுபடுறீங்க, எவ்வளோ பெரிய ஏற்றம், பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும். ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது சனி பகவான் நிறைய ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். அது சனி பெயர்ச்சி பலன்களில் தனியாகவே போட்டிருக்கோம், பாருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சப்தமத்தில் வந்து சூரியன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் போகிறது பெரிய விசேஷம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த இது சாஃப்ட்வேர் சைடு, ஹார்ட்வேர் சைடு, இந்த டெக்னிக்கல் சைடில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, சினிமாவில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸு, டான்ஸ் மாஸ்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த புதன் சம்பந்தமான, அதாவது எழுத்து பணி, அதாவது கதை எழுதுகிறவங்க, வசனம் எழுதுகிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர நிறம் நரம்பு மூளை நரம்பு ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஏஐன்னு சொல்லக்கூடிய அந்த இது ஆட்டோமேட்டிக் இதுவெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தொழில் பண்ணுறவங்க, இன்ஜினியர்ஸ், ஏஐ இன்ஜினியர்ஸ்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ஆறாம் இடத்துக்கு போகிறார். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய தொழிலே கொடுக்க போகிறார். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். மா அதாவது மாற்று மதத்தினர் மூலியமாகவும் வெளிநாட்டு கம்பெனி மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங் வெளிநாட்டிற்கு இந்த இதில் மிதுனராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனலில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்ற லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாகவே இருக்குது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால அதற்குண்டான பிரச்சனைகள் வரக்கூடியதாகவே இருக்கும். போட்டி மற்றும் அதாவது போட்டித் தேர்வு அப்படின்னு வரக்கூடிய இடத்துல பார்த்தாலேயானால் கொஞ்சம் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். போட்டித் தேர்வுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, அதாவது இந்த ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் எஜுகேஷன், அதாவது டென்த்து லெவன்த்து இதெல்லாம் படிக்கிறா இல்லையா, அவெல்லாம் வந்து ஒரு பாடப்புஸ்தகத்தை ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கேது வந்து படிப்பை கெடுக்கக்கூடியவர். அதனால் பிரச்சனைகள் படிப்பில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு திடீர் நல்ல தொழில் அமையும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி வரும். தொழில் லாபங்கள் அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தை மாதத்தில் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னா மார்கழி மார்கழி மாதத்தில் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு அஞ்சுக்கு உண்டானவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வேலை சம்பந்தமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து திருவெண்காடு போயிட்டு வாங்க. திருவெண்காடு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய முயற்சிகள் சில காலங்களில் சில நேரத்தில் வந்து நிறுத்தி வைக்கிறது நல்லது. அது வந்து என்றைக்குன்னா இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாயந்தரம் ஒரு ஆறரை ஏழு மணி வரலும் வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதை தவிர பார்த்தோம்னா பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி வரலும், பன்னெண்டே அதிகாலை zero zero twenty I mean fifteen minutes அந்த மாதிரியான அதிகாலை பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலாம் தேதி கார்த்தால ஒரு ரெண்டரை மணி வரலும் பார்த்தேன்னா சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் சந்திராஷ்டம காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு, அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டில் மறையக்கூடிய காலம். அதனால் மதி மயங்கக்கூடும். அதுவும் புதன் ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக மதி மயங்கும் காலத்தில் எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்காமல், எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், எடுத்தால் அது தவறாக முடியும். அப்படின்றதுனால கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு அப்படின்னு வந்து ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்கோ. கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். பொதுவாக இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதம். ஏன்னா சனி பெயர்ச்சியும் மாறுது, எல்லா கிரகங்களும் சமசப்தமத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.